நேயர்களுக்கு வணக்கம். அசையா சொத்துக்கள் யாருக்கு எப்போது கிடைக்கும், அதற்கு கிரகங்கள் எவ்வாறு ஜாதகத்திலே அமைந்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் முக்கிய மையமாக கொண்டு இந்த வீடியோவில் அதை தெளிவுபடுத்துகிறேன். அசையா சொத்துக்கள் என்பது இம்மூவல் ப்ராப்பர்ட்டிஸ், வீடு, நிலம், தோட்டங்கள், இவையெல்லாம் அசையாத சொத்துக்கள். இம்மூவல் ப்ராப்பர்ட்டிஸ் என்பதுதான் அசையா சொத்துக்கள். அசையா சொத்துக்கள் வீடு இருப்பதும், அதை தவிர வீட்டோடு நிலபுலன்கள் இருப்பதும் ஒரு பணக்காரர் என்ற அந்தஸ்தை உருவாக்கும். எனவே ஒரு தொழிற்சாலையை உருவாக்க வேண்டும் என்றாலும் அந்த தொழிற்சாலைக்கு அசையாத சொத்தாக நிலம் வேண்டுமல்லவா? எனவே அங்கே நிலம் ஒரு அசையா சொத்தாக அமைகிறது. எனவே அசையா சொத்து இருந்தால்தான் ஒரு தொழிற்சாலையோ ஒரு வணிக நிறுவனமோ எதுவும் செயல்பட முடியும் சொந்தத்தில். அவ்வாறு சொந்தமாக அசையா சொத்துக்களை பெற வேண்டுமானால் அதற்கு செவ்வாய் பலம் ஜாதகத்திலே கண்டிப்பாக இருக்க வேண்டும். செவ்வாய் ஆட்சி உச்சமாக இருந்தால் பலம், 10ஆம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் திக்பலம். அதோடு நட்பு கிரக வீடுகளிலே இருப்பதும் அதனுடைய பலத்தை தெரிவிக்கிறது. எனவே செவ்வாய் கண்டிப்பாக பலம் பெற்றிருக்க வேண்டும் அசையா சொத்துக்கள் வேண்டுமானால். இந்த அசையா சொத்துக்களை குறிப்பிடக்கூடிய இடம் ஜாதகத்திலே 4ஆம் இடம். 4ஆம் இடம் வீடை குறிக்கும், இதர சொத்துக்களையும் குறிக்கும். இந்த 4ஆம் இடத்து கிரகம் 4ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தால் கண்டிப்பாக அவர் வீடு கட்டுவார்.
அது தாமதமாக கூட ஆகலாம், ஆனால் நேரத்தை கண்டிப்பாக வீடு கட்டுவார். ஆனால் நாலாம் இடத்து கிரகம் நாலாம் இடத்திலே இருந்து குரு பார்வை பெற்றால் கண்டிப்பாக சிறு வயதிலேயே வீடை கட்டி முடிப்பார். நாலாம் இடத்து கிரகம் நாலாம் இடத்திலேயே இருந்து அங்கே இந்த நாலாம் அதிபதியுடன் சனி சேர்ந்தால் ஆனால் அந்த ஜாதகர் பழைய வீடை வாங்குவார். அது கண்டிப்பாக நடக்கும். அடுத்து நாலாம் வீட்டு கிரகம் விரயஸ்தானமான 12இலே இருக்கிறார். அப்போது அந்த கிரகம் 12இலே இருக்கக்கூடிய நாலாம் வீட்டு கிரகத்தை சுக்கிரன், குரு போன்ற சுப கிரகங்கள் பார்க்கிறார்கள் என்றால் அந்த விரயம் விரயமாக மாறி ஒரு பழைய வீடை வாங்குவார். அதே போல நாலாம் வீட்டு கிரகத்திற்கும் செவ்வாய்க்கும் ஏதாவது நல்ல தொடர்புகளை பெற்றிருந்தால் கண்டிப்பாக அவர் அதிகமான வீடு, நிலம், காடு, தோட்டம் போன்ற அசையா சொத்துக்களை வாங்கி குவிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இவ்வாறாயினும் நாலாம் இடத்தோடு செவ்வாயின் தொடர்பு ஏதாவது ஒரு வகையிலே ஏற்பட்டு ஆக வேண்டும். அவ்வாறு இருந்தால் அவர் நல்ல அசையா சொத்து உடைய ஒரு பெரிய பணக்காரராக இருப்பார். அடுத்து இந்த நாலாம் வீட்டு கிரகம் 5, 9 ஆகிய திரிகோண இடங்களில் இருந்தால் கண்டிப்பாக அவர் நல்ல உயர்தரமான அழகான வீடை கட்டுவார். அத்தோடு இந்த நாலாம் அதிபதி கோணத்திலே திரிகோண இடத்திலே இருக்கக்கூடிய நாலாம் அதிபதியை குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் பார்த்தால் கண்டிப்பாக அவர் மிகப்பெரிய தனவந்தராக ஆக முடியும். நிறைய அசையா சொத்துக்களுக்கு அவர் அதிபதியாக இருப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள், யோகங்கள் அவருக்கு உண்டு. நாலாம் இடம்தான் முக்கியம் சொத்துக்களுக்கும் வீடு கட்டுவதற்கும். எனவே இந்த நாலாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும், நாலாம் இடத்து அதிபதிக்கும் ஒன்பதாம் இடத்து அதிபதிக்கும் ஏதாவது ஒரு நல்ல தொடர்பு ஏற்பட்டால் அவரது யோக அமைப்பிலே நல்ல மாளிகை போன்ற ஆடம்பர மாளிகையும், அடுத்து நிலபுலன்கள் தோட்டங்களும் அவருக்கு அமைய அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. லக்னாதிபதி கிரகமும் நாலாம் இடத்து கிரகமும் சேர்ந்தோ பார்த்தோ இருந்தால் அந்த அமைப்பு மிக அபூர்வமான அமைப்பு. அந்த ஜாதகர் அதிகமான சொத்துக்களை வாங்கி மிகப்பெரிய ஒரு ஜாதகராக, செல்வந்தராக திகழ்வார் என்பது நிச்சயம். ஒன்றாம் இடத்து கிரகம் மிக அவசியமான ஒன்று. எந்த ஒரு யோகத்திலும் லக்னாதிபதி தலையிட அந்த யோகம் சிறப்பாக இருக்கும். எனவே லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் சேரையிலே ஒன்பதாம் அதிபதியின் பார்வையையோ அல்லது ஏதாவது ஒரு தொடர்பையோ இவர்கள் பெற்றால் மிகப்பெரிய அளவிலே செல்வம் குவிந்திருக்கும் அசையா சொத்துக்கள் மூலம். எனவே இவ்வாறான அமைப்புகளில்தான் ஜாதகர்களுக்கு பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் கிடைக்கிறது. அடுத்து இந்த ஜாதகர்களுக்கு விரயஸ்தானம் சுத்தமாக இருக்க வேண்டும், சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு அமையப்பெற்றால்தான் மேலும் மேலும் இவர்கள் அந்த சொத்துக்களின் வருமானத்தின் பேரிலே அசையா சொத்துக்களை அடுத்தடுத்து வாங்கி இவர்கள் பெரிய செல்வந்தர்களாக இருக்க முடியும். ஒரு பக்கத்திலே முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்து இவர்களுடைய ஆளுகைக்கு வரையிலே நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அந்த ஜாதகத்திலே இருந்தால்தான் அதை மென்மேலும் பெருக்க முடியும்.
அதை போன்று 6, 8, 12ஆம் அதிபதிகளின் தொடர்பை நாலாம் அதிபதி பெறக்கூடாது, செவ்வாய் பெறக்கூடாது. இந்த அமைப்பு மிக முக்கியம். அவ்வாறு இருக்கையிலே பரம்பரை சொத்தை பாதுகாத்து அவர்கள் மென்மேலும் அதை வளர்த்து தம் முன்னோர்கள் தந்தையார் தம் முன்னோர்களை விட அதிகமான சொத்துக்களுக்கு அதிபதியாக திகழ்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு அவர்களுக்கு கிட்டுகிறது. அதே நேரத்தில் 12ஆம் இடம் அசுபகிரகங்களின் பிடியிலே இருந்து 6ஆம் இடம் மோசமான நிலையிலே இருந்தால் பல எதிரிகளை சம்பாதித்தும் பல வழக்குகளிலே சிக்கியும் அனாவசியமான செலவுகளுக்கு உட்பட்டு மேலும் மேலும் அவர் பல துன்பங்களை அடைய வேண்டிய நிலையையும் உருவாக்கி கொடுத்து சொத்து இழப்பையும் உருவாக்கிவிடும். எனவே பொதுவாக அசையா சொத்துக்களுக்கு காரக கிரகம் செவ்வாய். செவ்வாய் ஜாதகத்திலே வலுப்பெற்றிருக்க வேண்டும். அடுத்து முக்கியமாக லக்னாதிபதி நாலாம் அதிபதியோடோ அல்லது செவ்வாயோடோ தொடர்பை உருவாக்க வேண்டும். அவ்வாறு தொடர்பை உருவாக்கினால் அந்த ஜாதகம் பலப்பட்டு அசையா சொத்துக்கள் அதிகமாக கிடைக்க நல்ல வாய்ப்புகள் ஜாதகருக்கு கிடைக்கும். அசையா சொத்துக்கள் என்பது சாதாரணமாக எல்லோருக்கும் அமைந்து விடாது. பெரும்பாலானவர்கள் ஒரு நிலத்தை வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பை பெறலாம். அது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதிகமான நிலபுலன்கள் அசையா சொத்துக்கள் வேண்டும் என்பது செவ்வாய் பலப்பட்டிருக்க வேண்டும், நாலாம் இடம் பலப்பட்டிருக்க வேண்டும், நாலாம் இடத்து அதிபதியையும் நாலாம் இடத்தையும் சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். உத்தேசமாக நாலாம் இடம் குரு பார்வையை பெற்றால் விருத்தி அதிகம், சுக்கிரன் பார்வையை பெற்றாலும் விருத்தி அதிகம். எனவே நாலாம் இடத்து கிரகம் ஒரு கோணத்திலே இருப்பதுதான் இங்கே விசேஷமான ஒரு யோகத்தை தரும். காரணம், நாலாம் இடம் கேந்திரம், கேந்திரஸ்தானத்து அதிபதி கோணத்திலே பலம் பெற வேண்டும். அவ்வாறு திரிகோண இடத்திலே 5, 9ஆம் இடங்களிலே அமர்ந்து குரு பார்வையை பெற்றால் அதிகமான விருத்தி உண்டு. நாலாம் இடத்திலே இருக்கக்கூடிய சுபகிரகத்தை குரு பார்த்தால் வீடு அமையும், வாகனம் அமையும். சுக்கிரன் இதோடு சேர்ந்தால் சொகுசான வாகனத்தையும் அவர் பெறுவார். எனவே அசையா சொத்துக்கள் என்பது நிலம், வீடு, தோட்டங்களை குறிப்பதால் இங்கே செவ்வாயின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதோடு நாலாம் இடத்தை குரு பார்க்க வேண்டும். நாலாம் இடத்து அதிபதி ஒரு திரிகோண இடத்திலே அமர்ந்து சுபகிரகங்களின் பார்வையை பெற வேண்டும். இவ்வாறான அமைப்பை பெற்றவர்கள் பல நிறைய அசையா சொத்துக்களை உடையவர்களாக அதன் மூலம் நல்ல வருமானங்களை பெற்று மேலும் மேலும் அருகிலே இருக்கக்கூடிய நிலங்களை வாங்கி சொத்தோடு சொத்து சேர்த்து பெரிய தனவந்தராக ஆகுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. இவ்வாறான அமைப்புக்கு மிக முக்கியமானது செவ்வாய். செவ்வாய் தான் அசையா சொத்துக்கு அதிபதியாகிறார். எனவே அசையா சொத்து கொடுக்க அதிகாரம் பெற்ற கிரகம் செவ்வாய் மட்டுமே. குரு பணம் தருவார், அதிகமான பணம் தருவார். சுக்கிரன் அதிகமான பணம் தருவார். ஆனால் அசையா சொத்துக்கள் வேண்டுமானால் செவ்வாய் ஜாதகத்திலே பலம் பெற்றிருக்க வேண்டும். நாலாம் இடம் வீடு நிலத்தை குறிப்பதால் நாலாம் இடம் நாலாம் இடத்து கிரகமும் செவ்வாயின் தொடர்பையும் குரு சுக்கிரனுடைய தொடர்பையும் பெற்றிருந்தால் அது நல்ல அமோகமான வளர்ச்சியை தரும். எனவே நாலாம் இடம் ஒன்பதாம் இடம் குரு செவ்வாய் போன்ற அமைப்புகள் சிறப்பாக ஜாதகத்திலே அமையப்பெற்றிருந்தால் கண்டிப்பாக அசையா சொத்துக்களுக்கு உரிய ஜாதகராக அவர் திகழ்வார் என்பது உறுதி. அந்த அசையா சொத்துக்களும் அவருக்கு நிரந்தரமாக இருந்து வளர்ச்சியை கொடுக்க வேண்டுமானால் 12ஆம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். 12ஆம் இடத்தை சுப கிரகங்கள் பார்க்க வேண்டும். 12ஆம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லாமல் அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் வளர்ச்சி பெருகிக் கொண்டே போகும். இதுதான் அசையா சொத்துக்களை பெறுவதற்கு உரிய ஜோதிட கிரக நிலை என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, எனது வீடியோவை பார்க்கும் நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது முந்தைய வீடியோக்களை பார்த்து நீங்கள் ஜோதிட நுட்பங்களை அறிந்து அவற்றை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்வு செய்து எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.